நீ ஏன் ஸ்ட்ரெயின் எடுத்துக்கிட்டு ஆஃபீஸ்க்கு வந்த? இன்னும் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துக்க வேண்டியதானே ஜெனி?
இல்ல சார், இப்ப அவ்வளவா பெயின் இல்ல.
May I come in?
யா வா கார்த்தி. வெளியில மழை பெய்யுதா?
இல்லையே, ஏன்?
இல்ல அதிசயமா வந்திருக்கு, மழைக்காக ஒதுங்கினியோன்னு நினைச்சேன்.
சிரிக்காத கார்த்தி. அப்பா காமெடியா கேட்டாலும் அவர் மனசுல எவ்வளவு வருத்தம் இருக்கு தெரியுமா?
வருத்தமா? எதுக்கு?
வேற என்ன, நீ தினம் ஆபீஸ்க்கு வந்து அவர் ஒர்க்க கொஞ்சமாச்சும் பார்க்க வேண்டாமா?
அது எனக்கு புரியுது. முதல்ல என்னை சுத்தி இருக்க பிரச்சனைலாம் தீரட்டும், அதுக்கப்புறம் டெய்லி ஆஃபீஸ் வந்து சின்சியரா ஒர்க் பண்றேன்.
சரி, எங்க போயிட்டு வர?
ஃப்ரெண்ட் ஒருத்தனை பார்த்துட்டு வரேன்ப்பா. வர வழியில பாலு அங்கிளையும் மீனாட்சண்டியும் பார்த்தேன்ப்பா. ஸ்ரீநிதி பார்க்க முடியலங்கிற கவலை அவங்க ரெண்டு பேருக்குமே இருக்குப்பா. அதை வெளியே சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே மூடி வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்கப்பா.
ஹலோ, ஆ பேசிட்டுங்க. யா சங்கர், டெல் மீ.
கார்த்தி, ஸ்ரீநிதி மேல அவங்க பேரண்ட்ஸ் வச்சிருக்கிற அன்பை விட எனக்கு என்னமோ உன் காதல் தான் பெருசா தெரியுது.
உண்மைதான் மேடம். ஸ்ரீநிதி என்னை காதலிக்கிறதுக்காக சொன்ன போய் அதை தெரிஞ்சு நான் அவன் மேல கோவப்பட்டது, இதையெல்லாம் மீறி அவ என் மேல வச்சிருக்க அன்பு. ஸ்ரீநிதி இல்லாத ஒரு லைஃபை என்னால் ஃபேஸ் பண்ண முடியுமாங்கிற சந்தேகம்தான்.
ஸ்ரீநிதி கொடுத்து வச்சவ உங்க அப்பா அம்மாவுக்கு மருமகளா வரத்துக்கு.
இல்ல, எங்க அப்பா அம்மா தான் லக்கின்னு சொல்லணும். அவங்க விரும்பின பொண்ணே என் காதலியா வரத்துக்கும் அவங்க மருமகளா வரத்துக்கும்.
கார்த்தி, ஸ்ரீநிதி கிடைச்சிட்டா உடனே கெட்டி மேளந்தா இல்லையா?
அதுல என்ன சந்தேகம்?
ஸ்ரீநிதி கிடைச்சிட்டா.
என்ன சொல்றீங்க?
ஜெனி,
ஸ்ரீநிதி எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
சாரி கார்த்தி, ஸ்ரீநிதி கிடைச்சிட்டா கல்யாண சாப்பாடுன்னு தான் சொல்ல வந்தேன்.
ஒரு நிமிஷம் என் மனசு எவ்வளவு சந்தோஷப்படு தெரியுமா? இப்ப இல்லைன்னதும்.
Sorry Karthi, sorry.
It's okay, வரேன்ப்பா. வரேன் மேம்.
பைப்பா. என்ன கொடுமை சார் இது? ஸ்ரீநிதி இருக்கிற இடம் தெரிஞ்சும் கார்த்தி கிட்ட சொல்ல விடாம தடுத்துட்டீங்களே.
சொல்லிருந்த என்ன நடந்திருக்கும்? கார்த்தி நேரடியா ஸ்ரீநிதியை தேடி போயிருப்பா. அவ அவன் கூட வர முடியாதுன்னு சொல்லிருப்பா. இவன் ஸ்ரீநிதியை பார்த்த சந்தோஷத்துல அவ அப்பா அம்மா கிட்ட போய் ஸ்ரீநிதி பெண்கள் நல்வாழ்வு மையத்துல தான் இருக்கான்னு சொல்லிருப்பான். அவங்களும் அங்க போயிருப்பாங்க. அவளும் அதுக்குள்ள அங்கேருந்து கிளம்பிருப்பா. இதெல்லாம் நடந்திருக்கும்.
அதுக்கப்புறம் ஸ்ரீநிதி எங்க போய் தேடுவ? நம்ம மேல இருக்கிற நம்பிக்கையில அவ நிம்மதியா இருக்கா, அதையும் கெடுக்கணுங்கிறியா?
சாரி சார், கார்த்திகோட லவ் ஃபீலை பார்த்து உண்மையை சொல்லிடலான்னு தோணிச்சு.
எல்லாரும் எமோஷனலானா உளறிடுவாங்க. அதனால ஏற்படுற சாதக பாதங்களை யோசிக்கிறதே இல்லை.
இனிமே அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன்.
ஸ்ரீநிதி கிட்ட இருந்து நல்ல தகவல் வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்ப்போம்.
அம்மா.
என்ன பாலு, கோயிலேருந்து வர்றதுக்கு இவ்வளவு நேரமா?
இல்லம்மா, கோயில்ல ஒரே கூட்டமா இருந்தது. வர வழியில நம்ம கார்த்தியை வேற பார்த்தேன். அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு.
பாவம்மா கார்த்தி, நம்ம ஸ்ரீநிதியை தேடி ரொம்ப அலைஞ்சு கஷ்டப்படுறாம்மா.
கார்த்தி ஸ்ரீநிதியை தேடி வெயிலு மழைன்னு அலையறான். ஆனா அவனை பெத்தவங்க சுகமா ஏசி ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்களா?
மா, ஸ்ரீநிதி தான் சௌக்கியமா இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு இல்ல?
தெரிஞ்சா போதுமா? அவளை தேடி கண்டுபிடிச்சு அவங்க வீட்டுல ஒப்படைக்க வேண்டாமா? அது அவங்க கடமை இல்லையா? கார்த்திய கடத்திட்டாங்கன்னு தெரிஞ்சதும் பல்லவியும் அந்த பயலும் எப்படியெல்லாம் துடிச்சாங்க, அவனை கண்டுபிடிக்க எப்படியெல்லாம் பாடுபட்டாங்க. புள்ள கிடைச்சதும் ஸ்ரீநிதி எக்கேடு கெட்டா நமக்கு என்னன்னு பேசாம விட்டுட்டாங்க.
மா, அப்படிலாம் இல்லம்மா. ராஜாராமனும் பல்லவியும் அப்படிப்பட்டவங்க இல்லம்மா.
சும்மா இரு. அந்த பயலை பத்தி என்னை விட உனக்கு நல்லா தெரியுமா? ஸ்ரீநிதி வீட்டை விட்டு வெளியில போனதுக்கு யார் காரணம்? அந்த குடிகேடி பேசின பேச்சுதானே காரணம். அப்பவே அவளை நாலு அரை அரைஞ்சு அடக்கி வைக்க இந்த பயலுக்கு திராணி இல்லாம போயிடுச்சு. கார்த்தி அவங்களுக்கு தப்பி பிறந்த பையன். அவனை நினைச்சா எனக்கு சந்தோஷமாவும் இருக்கு, பெருமையாவும் இருக்கு.
என்னம்மா நீங்க கார்த்திய நல்லவன் சொல்றீங்க, ஆனா அவங்கள பெத்தவங்கள கெட்டவன் சொல்றீங்க.
உனக்கு சொன்னா புரியாது மீனாட்சி. பரதன் நல்லவன் தான், ஆனா அவனை பெத்த கைகேயி கெட்டவ. பிரகலாதன் நல்லவன் தான், ஆனா அவன் அப்பா ஹிரண்ய ரொம்ப கெட்டவன். அப்படிதான் இதுவும்.
மா, இப்படி எல்லாம் ஆர்கியூ பண்ண ஆர்கியூ பண்ணிட்டே இருக்கலாமா. ஆனா ஒண்ணு நிச்சயமா சொல்றேம்மா, ஸ்ரீநிதியை தேடுற விஷயத்துல நம்ம ராஜாராமனும் பல்லவிய முயற்சியை கைவிடவே இல்லம்மா. தொடர்ந்து தேடிக்கிட்டே தான் இருக்காங்க.
அவன் உன் ஃப்ரெண்டாச்சே, விட்டு கொடுப்பியா? நீ இப்படிதான் பேசுவ. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஸ்ரீநிதிக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு அந்த பெண் பாவம் அவனை சும்மா விடாது. ஆமா.
அந்த பயலும் பல்லவியும் எக்கேடாவது கெட்டு போகட்டும், அத பத்தி நான் கவலைப்படல. ஆனா அந்த பாவம் அனுவையும் அவ குழந்தைங்களையும் இல்ல சேர்த்து பாதிக்கும். அதுதான் எனக்கு கவலையா இருக்கு. அதனால உன் ஃப்ரெண்ட அவனோட வேலையெல்லாம் மூட்டை கட்டி வைக்க சொல்லிட்டு முதல்ல ஸ்ரீநிதியை கண்டுபிடிக்கிற வழியை பார்க்க சொல்லு.
சரிம்மா, நீங்க சொன்னதா நான் ராஜாராம் மட்டும் சொல்லிடுறேம்மா.
நீ சொல்றத பார்த்தா என்னமோ எனக்காக சொல்ற மாதிரி இருக்கு. நான் உன்னை நம்ப மாட்டேன். நீ சுந்தரத்துக்கு போனை போடு, நான் அவன்கிட்ட சொல்றேன்.
வேணாம்மா, நானே சொல்றேம்மா.
இப்ப நீ போடுறியா நான் போட்டுமா?
நானே போடுறேம்மா.
ஹலோ.
டேய் சுந்தரம், நான் தான்டா பாலு பேசுறேன்.
ஆ சொல்லு பாலு, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லடா, அம்மா உங்ககிட்ட ஏதோ பேசணும் நாங்க. ஒரு நிமிஷம் இரு. மா.
ஏண்டா சுந்தரம், நீங்களும் உங்க மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க?
என்னம்மா என்ன விஷயம்?
ஸ்ரீநிதி எங்க இருக்கான்னு ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா? இல்ல அவ எங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்க ஏதாவது முயற்சியாவது பண்ணீங்களா?
அதான் அவ நான் சந்தோஷமா இருக்கேன், ஆனால் கொஞ்ச நாள் தனிமையில இருக்கேன்னு லெட்டர் போட்டிருக்காளே.
அவ எழுதிட்டா நீங்க சும்மா இருந்துடுறதா? அவளை தேடி கண்டுபிடிக்க நீங்க எந்த முயற்சி எடுக்க வேண்டாமா? இல்ல கார்த்திக் தான் கிடைச்சிட்டானே, ஸ்ரீநிதியை பத்தி நாம ஏன் கவலைப்படணும்னு கை கழுவி விட்டுட்டீங்களா?
இல்லைம்மா, நாங்களும் எங்களால் முயற்சிகள்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
என்னத்த முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க? பாவம் அந்த கார்த்திக் தான் அவளை தேடி தெரு தெருவா அலைஞ்சுகிட்டு இருக்கிறான். அவனுக்கு இருக்கிற பொறுப்புணர்ச்சி கூட உங்களுக்கு இல்லையே.
அம்மா, நீங்கள் ராஜாராமன் மேலேயும் பல்லவி மேலேயும் இருக்கிற வெறுப்பில் தான் இப்படிலாம் பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறேன். அந்த பொண்ணு காணாம போனதுக்கு பல்லவி தான் பொறுப்பு. அதனால அவளை தேடி கண்டுபிடிச்சு பெத்தவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டியது அவளோட பொறுப்பு தான். அதனால அந்த பையன்கிட்ட சொல்லி அவளை தேட வேண்டிய ஏற்பாடை செய்ய சொல்லு.
அம்மா அது வந்து
குறுக்க பேசாத. இந்த விஷயத்துல நீங்க ஏனோ தானோன்னு இருந்தீங்க, தீராத பழி என் குடும்பத்தை வந்து சேரும். அந்த பைய என் குடும்பத்துக்கு சேர்த்து வச்சிருக்கிற பாவம் போதும்டா. அவனுக்கு நல்லா உரைக்கிற மாதிரி இதெல்லாம் எடுத்து சொல்லு. சொல்றியா?
இதோ பாருமா, இங்க வந்ததுக்கு அப்புறம் நீ அழவே கூடாது. எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
கண்ணை தொடச்சுக்கோமா. நீ இங்க வந்து சேர்ந்துட்டல, உன் கஷ்டம் எல்லாம் தீந்து போச்சுன்னு நினைச்சுக்கோ.
என்னாச்சு? ஏன் உங்க அழுதுட்டு இருக்காங்க?
இந்த பொண்ணு நேத்து தான் நம்ம இல்லத்துக்கு வந்தது. இங்க வந்ததுல இருந்து அழுதுகிட்டே இருக்கு. என்ன கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்குது.
இது பாருமா, உன் பேர் என்ன? பயப்படாதீங்க, இந்த இடம் ஜெயில் இல்ல, நம்ம வீடு. இங்க இருக்கிறவங்க எல்லாம் உங்களோட சிஸ்டர்ஸா நினைச்சுக்கோங்க. சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
கவிதா.
குட். ஏன் அழுதுட்டு இருக்கீங்க? வீட்டு ஞாபகம் வந்துடுச்சா?
ஞாபகம் வந்து என்னங்க பண்றது? சொல்லிக்கிறதுக்கு வீடோ உறவுக்காரங்களோ யாருமே இல்லை.
ஏன் உங்களுக்கு அப்பா அம்மா அண்ணன் தம்பின்னு யாருமே இல்லையா?
அதெல்லாம் ஞாபகப்படுத்தாதீங்க. அதையெல்லாம் நினைச்சு பார்த்தா எனக்கு வேதனை தான் அதிகமாகும்.
நீங்க நினைக்கிறது தப்பு கவிதா. மனசுக்குள்ள புதஞ்சு கிடக்கிற வேதனைய வெளியில கொட்டி தீர்த்துட்டா உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருமே வாழ்க்கையில அடிபட்டு பல வேதனைகளை அனுபவிச்சவங்க தான். இப்ப அவங்க எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமா இருக்காங்க. எதனால? தங்களோட மனசுல இருந்த பயம், வெறுப்பு, கவலை எல்லாத்தையும் வெளியில கொட்டிட்டு தெளிவான மனசோட இருக்காங்க. அதனாலதான் நீங்களும் அப்படி எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டு மனசை சுத்தமா வச்சுக்கணுங்கிறது தான் என் ஆசை. நீங்க சொல்ல போற எதுவும் ஒரு வார்த்தை கூட வெளியில போகாது. சொல்லுங்க.
எங்க அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே பொண்ணு. எங்க அப்பா ஹார்பர்ல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. நான் காலேஜ் முடிச்சுட்டு வீட்டில் இருந்தப்போ எனக்கு பக்கத்து வீட்டு பையனோட பழக்கம் ஏற்பட்டுச்சு. முதல்ல அது சாதாரண பழக்கமாக தான் இருந்தது. நாளடைவில் அது காதலா மாறிடுச்சு. அவரும் என்ன மாதிரி வேலை இல்லாம வீட்டில் தான் இருந்தாரு. எங்க ரெண்டு பேர் காதலும் வீட்டுக்கு தெரிஞ்ச உடனே பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா காதல் மயக்கத்துல மூழ்கி இருந்த எங்களுக்கு அது ஒன்றும் பெருசா தெரியல. எங்க காதலை பிரிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதும் எங்க அம்மா அப்பா எனக்கு வேற மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நானும் என்னோட காதலரும் வீட்டை விட்டு யாருக்கும் தெரியாம கிளம்பி பெங்களூர் போயிட்டோம். பெங்களூர்ல ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கினோம். ஆனா எங்களுக்கு செலவுக்கு பணமே இல்லை. அதனால என் கழுத்துல இருக்க நகையெல்லாம் கழட்டி அவர்கிட்ட கொடுத்து இதை கொண்டு போய் வச்சு பணம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். அதை எடுத்துட்டு போனவர் தான் திரும்பி வரவே இல்லை.
அழாதீங்க. அப்புறம் என்னாச்சு?
ரூம் வாடகை கொடுக்க கூட என்கிட்ட காசு இல்ல. என்னோட கதையை கேட்டுட்டு ஹோட்டல் ஓனர் தான் போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணாரு. போலீஸ் வந்தாங்க. என்னை சென்னைக்கு கூட்டிட்டு வந்து இங்குள்ள போலீஸ்ல ஒப்படைச்சிட்டாங்க. ஆனா நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும், நான் ஓடி போன அவமானம் தாங்க முடியாம எங்க அப்பா அம்மா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு. அவங்க சாவுக்கு யார் காரணம்? நான் தானே. நான் ஓடி போனதுனால தானே அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. நான் என் வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு பெத்தவங்களையும் சாகடிச்சிட்டேன்.
இங்க பாருமா, இங்க வந்ததுக்கு அப்புறம் அழக்கூடாது. நடந்த, நடக்கிற, நடக்க போற எதுக்குமே நாம பொறுப்பு கிடையாது. அது கடவுளோட சித்தம். இனிமே மத்தவங்களோட சந்தோஷத்துல உன்னோட வேதனையை மறக்க முயற்சி பண்ணு. ஹேமா, இவங்களை அழைச்சிட்டு போய் நம்ம இல்லம் பூரா சுத்தி காட்டுங்க.
Okay madam.
போம்மா, பழசெல்லாம் மறந்துரு.
வாமா.
இன்னைக்கு புதுசா பிறந்த மாதிரி நினைச்சுக்க. போ. என்ன ஸ்ரீ, ரொம்ப தீவிரமா யோசனை பண்ணிட்டு இருக்க போல இருக்கு.
இந்த பொண்ணோட கதையை கேக்குற வரைக்கும் நான் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப துரதிருஷ்டசாலின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு எனக்கு தோணுது மேடம்.
உண்மைதாம்மா. காலுக்கு செருப்பு இல்லைன்னு அழுதுட்டு இருந்தவன் காலே இல்லாதவனை பார்த்து மனசு தேத்திக்கிட்ட கதை தான் இது.
இந்த பொண்ணோட அப்பா அம்மா மாதிரி ஏன் அப்பா அம்மா தற்கொலை பண்ணிக்கல, அதுவே எனக்கு பெரிய ஆறுதல் மேடம்.
தற்கொலை செஞ்சுக்கலையே தவிர அவங்க அணு அணுவா செத்துட்டு இருக்காங்கம்மா. அதையே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
என்ன மேடம், என்ன சொல்றீங்க?
ஆமா ஸ்ரீ, நீ உயிரோடு இருக்கேன்னு தெரிஞ்சா மட்டும் போதுமா? நீ எப்படி இருக்க, உன் குறை என்னன்னு தெரிஞ்சுக்க அவங்க ஆசைப்பட மாட்டாங்களா? உன்னை பார்த்து உன் கூட பேசாத ஒவ்வொரு நிமிஷமும் அவங்களுக்கு நரக வேதனை தான். உன்னை இங்கிருந்து விரட்டுறதுக்காக நான் அப்படி பேசல. நீ படிச்சவ, நல்லா யோசனை பண்ணி ஒரு நல்ல முடிவுக்கு வா.